சார், லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னாலே வந்து கவர்மெண்ட்டில் கட்டினா தான் நமக்கு வந்து கவர்மெண்ட் செக்டாரில் கட்டினா தான் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து காமனாக எல்லா மக்கள்கிட்டையுமே இருக்குது. எது சேஃப் சார்? நாங்கள் கவர்மெண்ட்டில் தான் கட்டணுமா, இல்லாட்டி ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லேயுமே கூட பண்ணலாமா?
இப்போது கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ப்ரைவேட்டாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு ரெகுலேட்டர்னு ஒன்று இருக்குது. நம்ம பேங்க்ஸுக்கு ஆர்பிஐ எப்படி ரெகுலேட்டர் சார்ந்ததோ அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கும் ஐஆர்டிஏன்னு ஒரு regulator, insurance regulatory and development அத்தாரிட்டின்னு ஒரு அத்தாரிட்டி இருக்குது. ஸோ அது இருக்கிறதுனால உங்களுடைய பணம் வந்து கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனியில் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ப்ரைவேட் செக்டர்லேயும் இருக்குது. ஏன்னா அவங்க மானிட்டர் பண்ணி அவங்க ரெகுலேட் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தனியார் பேங்க்குக்கும் ஒரு கவர்மெண்ட் பேங்க்குக்கும் பெரிய வித்தியாசம் எப்படி இல்லையோ அதே மாதிரி தான் இன்சூரன்ஸ்லேயும் இல்லை. ஸோ சேஃப்டி பர்ஸ்பெக்டிவில் பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ சாய்ஸ் உங்களுடைய தேவை எதில் பூர்த்தி ஆகுதோ அதில் நீங்கள் போய் பண்ணலாம்.